Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாட்டுக்கோழி மிளகு வறுவல் தாங்க எப்படின்னு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழியை இந்த மாதிரி குக்கரில் கொஞ்சமாக கல் உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பிரியாணிக்கு போடுற எல்லா ஸ்பைசஸுமே ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, லவங்கம் அண்டு பிரியாணி இலை, கல்பாசி எல்லாமே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அண்டு 2 பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய்ங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை அண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. தக்காளி சேர்க்க வேண்டாம், நான் மசாலாலேயே தக்காளி சேர்த்துருக்கேன். அண்டு கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எப்படின்னு சொல்லிடுறேங்க, அதை நான் ஷூட் பண்ண மறந்துட்டேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளிங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அண்டு வேக வச்ச சிக்கனையும் இதோட தண்ணியோடவே ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொதி வரட்டும். அண்டு அரைச்ச மசாலா வேறு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா அரைக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயங்க, ஒரு தக்காளி, எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. இஞ்சி பூண்டு எதுவுமே வேண்டாம் அதில். கொஞ்சமாக மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள், தேங்காய் போட்டு நல்லா வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த மசாலா ஆட் பண்ணிட்டேங்க. தண்ணி மிக்சி அரைச்ச ஜாரில் இருக்கிற தண்ணியே வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், எக்ஸ்ட்ரா வேண்டாம். நல்லா குழம்பு கொதித்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஃபைனலாக நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகுத்தூளை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்மளுக்கு நாட்டுக்கோழி மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து மல்லித்தழை தூவி இறக்குங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.